ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே போகிறோம்னா கோயிலுக்கு,
குலதெய்வ கோயிலுக்கு சொல்லிடு.
கோயில் கோயிலுக்கு.
மகாலட்சுமி அம்மன் கோயில் கரூரில் இருக்குது. அங்கே தேங்காய் உடைக்கிற நோம்பிக்கு கிளம்பியாச்சு. எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சொல்லிடு.
அங்கே தேங்காய் உடைக்கிறதுக்கு இருக்கோம். பொங்கல் வச்சுட்டு சாமி கிட்ட இருக்கோம் வச்சுட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம்.
Very good.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Bye.
நல்லா இருக்கீங்களா?
பாய்.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு பிளாக் தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட் டூ டேஸ் முன்னாடி நாங்கள் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். கரூரில் இருக்க மேட்டு மகாதானபுரம் மகாலட்சுமி அம்மன் கோயில், அந்த பிளாக் தான் பார்க்க போகிறோம். இது இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னால், ஆடி பதினெட்டு அன்னைக்கு கிளம்பி போய் பொங்கலெல்லாம் வச்சுட்டு ஆடி பத்தொம்போது அன்னைக்கு தலையில் தேங்காய் உடைப்பாங்க. அதுதான் இங்கே ஸ்பெஷலுங்க. நாங்கள் எல்லோரும், நாங்கள் என் ஹஸ்பண்டு, பாப்பா, தம்பி எல்லாம் கிளம்பி போயாச்சு. நைட்டு பொங்கல் வச்சுட்டு பொங்கல் நல்லபடியாக பொங்கி வந்துச்சுங்க. அப்புறம் நைட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே அங்கே வாய்க்கால் இருந்துச்சுங்க. அதில் போய் குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அப்போ எடுத்த வீடியோஸ் எல்லாம் தான் இது. நெக்ஸ்ட்டு அங்கே வந்து போகிறது தங்குறது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீட்டாக இருக்கும். ஆனால் வந்து குளிக்கிறதுக்கு தான் ஸ்பெஷலிட்டி அவ்வளோவா இல்லை. ஏன்னா அது ஒரு சின்ன கிராமம். அங்கே வந்து அவ்வளோவா குளிக்கிறதுக்கு ஃபெசிலிட்டி இல்லை. ஆனால் வாய்க்கால் ஓடிச்சுங்க. என்ன இந்த தடவை பிரச்சனைனா, தண்ணி நிறையா இருந்துச்சு காவேரி ஆற்றுல. ஸோ காவேரி ஆற்றுக்கு போக முடியாது. இங்கே வாய்க்காலையும் நல்லா தண்ணி இருந்துச்சுங்க. ஆனால் ஒரு பக்கம் கொஞ்சம் மதகு மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல குளிச்சிட்டோம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இங்கே கோயிலில் என்ன மகாலட்சுமி அம்மனோட வரலாறு என்னென்னா, குறும்பர் இனம் மும்முடியார் அப்படின்னு இனம்காரங்களோட குலதெய்வமாக கும்பிடுறாங்க. அப்புறம் வந்துங்க த ஆடி பதினெட்டு அன்னைக்கு எல்லோரும் வந்துட்டு பத்தொம்போது அன்னைக்கு தலையில் தேங்காய் உடைப்பாங்க. தேங்காய் உடைச்சிட்டு மகாலட்சுமி அம்மனை தரிசிச்சுட்டு, இங்கே மகாலட்சுமி அம்மன் கோயிலுக்குள்ளேயே பார்த்தோம்னா அந்த காலத்தில் கோயிலுக்கு அடியில் வந்து தேங்காய் மாதிரி கல் கிடச்சதா சொல்கிறாங்கங்க. இன்னுமே அந்த கோயிலோட கருவறையில் அந்த கல்லெல்லாம் வந்து கண்ணாடியில் வ வச்சுருக்காங்க. அதுதான் இந்த கோயிலோட குலதெய்வ கோயிலை மறந்துடாதீங்க.
ஸ்பெஷலுங்க.
கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு டைமாவது போயிட்டு வாங்க. அப்புறம் நாங்கள் தங்கியிருந்த இடத்துல குட்டி பாப்பா பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னு சொல்லி விளையாண்டுட்டு இருந்தா. அப்போ எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது. இது வந்து தேங்காய் உடைக்கிற இடத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, கருட கம் கருடர் வந்துங்க மேலே வந்து சுற்றி வருவார். ஃபஸ்ட்டு கருடன் வந்து மூணு ரவுண்டு அடித்ததுக்கப்புறம் தாங்க கொடிமரத்தில் வந்து விளக்கேற்றுவாங்க. விளக்கேற்றுனதுக்கப்புறம் பூசாரி, தலைமை பூசாரி வந்து கரகத்தோடு வந்து தலையில் மூணு ரவுண்டு கோயை சுற்றி வந்து அந்த உட்காந்துருக்கிறவங்க எல்லாத்தையும் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்க தலையிலையாக உடைப்பாங்க. நானும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக பார்க்குறேங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆச்சு. பத்து வருஷமாக பார்க்குறேன். இதனால் வரைக்கும் யாருக்கும் எதுவுமே ஆனதில்லைங்க. உண்மையான பக்தியோட முழு மனசோட உட்காந்து அந்த விரதம் இருந்து அவங்க தேங்காய் உடைக்கிறனால கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக அந்த மகாலட்சுமி அம்மன் அவங்களுக்கு அருள் புரியுறாங்க. எப்பயுமே வந்து நாங்கள் பின்னாடி தான் நிற்போங்க. முன்னாடி பயங்கர கூட்டம் இருக்கும், பார்க்கவே முடியாது. ஆனால் இந்த தடவை ரொம்ப முன்னாடி நின்று நல்லா தரிசனம் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுதான் மு முன்னாடி கோயிலுங்க, கோயிலோட என்ட்ரன்ஸு. உள்ள மகாலட்சுமி இது பாருங்கள், தலையில் தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் உடைக்கும் போது கோவிந்தோ கோவிந்தோ சொல்லி சொல்லி தேங்காய் உடைப்பாங்க. உண்மையாலுமே வந்து இது வந்து நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு பொக்கிய பாக்கியம் தான் நான் நினைப்பேன். நல்லா பக்கத்தில் இருந்து இந்த தடவை நான் பார்த்தேன். அதே போல் பொங்கலும் வச்ச உடனே நல்லா கிழக்கு பார்த்து பொங்கி வந்துச்சு. உண்மையாக ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து எல்லா தெய்வத்தை கும்பிடுவோம். ஆனால் வந்து நமக்கு முன்னாடி நமக்கு கூட நின்று நம்ம குடும்பத்தை மேலே கொண்டு வர தெய்வம் எதுன்னு பார்த்தா கண்டிப்பாக நம்ம குலதெய்வம் தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம குலதெய்வத்தை மறந்துட்டால் நம்ம குலத்தை மறக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ தய எல்லாரும் கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு டைமாவது குலதெய்வ கோயிலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் நான் எல்லாருமே கண்டிப்பாக அவங்கவுங்க குலதெய்வ கோயிலுக்கு வருஷத்தில் ஒரு டைமாவது போயிட்டு வாங்க.
நம்ம வீடியோ பார்க்குற நம்ம.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங். Take care. நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. பாய்.